சாம்பார் சின்ன வெங்காயம் கொஞ்சம் நிறைய உரித்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக அவரைக்காய் ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெண்டு கத்திரிக்காய், ஒரு பெரிய தக்காளி, புளி கொஞ்சம் கரைச்சி வச்சுருக்கேன். பருப்பு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் பருப்பை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். கடையலை பருப்பு ஓரளவுக்கு அதில் முழுசு முழுசாகவும் கிடக்கும். கடையலை சாம்பார் பார்த்துருவோம். வேக வைக்கும்போது ஒரு துண்டு கட்டி பெருங்காயம் போட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். ஒரு சொம்பு தண்ணி, சின்ன வெங்காயம், அவரைக்காய், தக்காளி, கத்திரிக்காய் போடலை. இப்போ இது வேக வச்சுட்டு இந்த அவரைக்காயெல்லாம் பாதி வெந்ததுக்கப்புறம் கத்திரிக்காவை போட்டுக்குவோம். ஓகே, இது கொதிக்கும் போது பாதி வெந்ததுக்கப்புறம் பார்ப்போம். இந்த அவரைக்காய் ஓரளவுக்கு பாதி வெந்துடுச்சு. இப்போ கத்திரிக்காவை போட்டுருவோம். ரெண்டு கத்திரிக்காவை எட்டாக கட் பண்ணி போட்டிருக்கேன். கத்திரிக்காவை முன்னாடியே போட்டோம்னா என்ன ஆகும் அப்படின்னா ரொம்ப கத்திரிக்காய் குழஞ்சி போயிடும். அதை பீஸாக அப்படியே எடுத்து சாப்பிட முடியாது. இப்போது மஞ்சத்தூள், சாம்பாருக்கு மஞ்சத்தூள் நீங்கள் கொஞ்சம் தாராளமாக போடலாம், கலர்ஃபுல்லாக இருக்கும் பார்க்குறதுக்கு. அடுத்து குழம்பு ம ம மிளகாத்தூள் ரொம்ப போடலை, கொஞ்சம் கொஞ்சமாக தான் போட்டிருக்கேன். கல் உப்பு. இதை கலந்துட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் இருக்கட்டும். அதுக்கப்புறம் புளி ஊற்றுவோம். ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சு, புளி தண்ணியை ஊற்றிடுவோம். இந்த புளி ஊற்றுனதுக்காக ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கட்டும், அவ்வளோதான். சாம்பார் முடிய போகுது. புளி ஊற்றிருக்கோம் இல்லையா, ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் மூடி வைப்போம், கொதிக்கட்டும், திரும்பவும் பார்ப்போம். புளி ஊற்றி ரெண்டு மூணு நிமிஷம் ஆச்சு. இப்போ எல்லாம் வந்துடுச்சு. இப்போ பருப்பை போட்டுக்குவோம். இப்போ பருப்பு பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு, கரையலை இந்த முழுசாக இருக்கு பாருங்க. கொஞ்சம் ஹையில் வச்சு கொதிக்க ஆரம்பிக்கும் போது சிம்மில் வச்சிட்டோம்னா இதை தாளித்து ஃபினிஷ் பண்ணுறதுக்குள்ளே பருப்பு ஓரளவுக்கு ரெடி ஆயிரும். பருப்பு முழுசாக கரைஞ்சிட்டா ஒரு மாதிரி கொல கொலன்னு ஆன மாதிரி ஆகிடும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் பருப்பு இது இந்த ஸ்டேஜில் இருந்ததுன்னா சாம்பார் நல்லா இருக்கும். எனக்கு எனக்கு ஏதோ ரொம்ப பிடிக்கும். அதனால நான் பருப்பை கடையிறதில்லை, இந்த ஸ்டேஜில் போட்டுறது.
சாம்பாரை ஃபினிஷ் பண்ணுற ஸ்டேஜில் தான் நான் என்ன பண்ணுவேன்னா, ரெண்டு பச்சை மிளகாவை ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு போடுவேன். ஏன்னா நான் பச்சை மிளகா லவ்வர். அதனால் சாம்பார் ஊற்றி சாப்பிட்டுட்டு மோர் ஊற்றி சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா இந்த பச்சை மிளகா சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ரொம்ப குழஞ்சிருச்சுன்னா சாப்பிட முடியாது இல்லையா? அதனால் இந்த ஸ்டேஜில் ரெண்டு பச்சை மிளகா, ஏன்னா நான் பச்சை மிளகா லவ்வர், அதனால். அவ்வளோதான். இப்போ சாம்பார் தாளித்து நல்லா கொட்டி ஃபினிஷ் பண்ணிடலாம். தாளிக்கிறது பார்ப்போம். கடலெண்ணெய், எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக தாளிப்பு வடகம், கருவேப்பிலை, கொஞ்சமாக தூள் பெருங்காயம். ஆஃப் பண்ணிடுவோம். இதை சாம்பாரில் மிக்ஸ் பண்ண வேண்டியதுதான். அவ்வளவுதான். சாம்பார் தாளிச்சாச்சு. கொஞ்சம் மல்லிக்கீரையை போட்டு ஆஃப் பண்ண வேண்டியது தான். உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு வேணும்னா போட்டுக்கலாம். ஓகேன்னா ஓகே. இப்போ உப்பு அதிகமாச்சுன்னா கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான். மல்லிக்கீரை, ஒரு ஸ்பூன் நெய். சாம்பார் ஆஃப் பண்ணிடலாம். முடிஞ்சிச்சு சாம்பார்.